எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம thirukuralல 11வது அத்தியாயமா வர்ற seinandri அறிதல் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்திலிருந்து ஒரு குறளை பார்க்க போறோம். உதவி வரைத்தன்று உதவி, உதவி செயப்பட்டார் சால்பின் வரைத்து. உதவி வரைத்தன்று உதவி, உதவி அளவை பொறுத்து மதிக்கப்படக்கூடாது. உதவி செயப்பட்டார் உதவியை பெறுபவர்கள், சால்பின் வரைத்து தன்மையை பொறுத்தது. ஒருவர் செய்த உதவி அதன் அளவை கொண்டு மதிக்கப்படக்கூடாது, உதவியை பெறுபவரது இயல்பை பொறுத்தே மதிக்கப்பட வேண்டும் அப்படின்னு valluvar சொல்லியிருக்காரு. நம்ம ஒரு பழமொழி கூட கேள்விப்பட்டிருப்போம்ல, பாத்திரம் அறிந்து பிச்சை இடு. அதாவது தகுதி உள்ளவர்களுக்குத்தான் உதவி செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த பழமொழியுடைய அர்த்தம். இதுக்கு நம்ம ஒரு யானையவே உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். ஒரு யானை அந்த பாகன் அவன் அதை கவனிக்கிற பாகன் எவ்வளவுதான் அதுக்கு உதவி செஞ்சு அன்போடு அதை கவனிச்சுக்கிட்டாலும் அவன் ஒரு தடவை அதை துன்புறுத்தினா அதையே காரணமாக வச்சு அவனை கொன்றும். ஆனால் நாய் அப்படிப்பட்டதில்லை. ஒருவன் செய்த உதவியை எப்பவுமே நன்றியோட நினச்சி இருக்கும். இதுக்கு நம்ம ஒரு கதையை கூட எடுத்துக்கிடலாம். அதாவது துரியோதனன் கர்ணன் அவங்க கதையை எடுத்துக்கலாம். கர்ணன் துரியோதனுடைய நட்பு கொண்டிருந்தான். அது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பாண்டவர்கள்ல மூத்தவரா இருந்தாலும் விதிவசத்தால தேரோட்டியின் வீட்டுல வளர்ந்தான் கர்ணன். வில் வித்தையில அர்ஜுனனுக்கு நிகரானவன். ஆனா அவனுடைய திறமைக்கு அங்கீகாரம் அவனுக்கு கிடைக்கல. அஸ்தினாபுர இளவரசர்கள்லாம் அவங்களோட திறமையை காண்பிக்கிறதுக்காக ஒரு போட்டி நடந்தது. அந்த போட்டிக்கு கர்ணனும் கலந்துக்க வர்றான். ஆனா அவனுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. தேரோட்டி மகன்னு அவனை இழிவா பேசுறாங்க. அந்த நேரத்துல துரியோதனன் அவனை அங்கதேச அரசனாக்கி அவனுடைய நண்பனாவும் ஏத்துக்கிட்டான். மகாபாரத போர் ஆரம்பிக்கிற நேரத்துல தான் கர்ணனுக்கு தான் பாண்டவர்களுடைய மூத்த சகோதரன் தெரிய வருது. ஆனாலும் தாயின் வேண்டுகோளையும் மறுத்து துரியோதனன் செய்த உதவிக்கு நன்றியா தம்பிகளுக்கு எதிர்த்தே போரிட்டு உயிரையும் விடுறான் கர்ணன். இங்க துரியோதனன் செய்த உதவியால அந்த நட்பு பேசப்படல, கர்ணனுடைய தகுதியால தான் அந்த நட்பு பேசப்படுது. அதனாலதான் வள்ளுவரும் உதவி வரைத்தன்று உதவி, உதவி செயப்பட்டார் சால்பின் வரைத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, நாளைக்கு பார்ப்போம்.